பிளட் டொனேஷனோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் மேம்படும். எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து ஒரே பிளட் வந்து பாடிக்குள்ளே வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பிளட் டொனேட் கொடுத்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்கள் பாடியில் வந்து நியூ பிளட் செல்ஸ் எல்லாம் வந்து வரும். ஸோ இதனால் வந்து நம்மளோட ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? செகண்ட் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹார்ட்டோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதயத்தோட ஆரோக்கியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்படிரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பொதுவாக வந்து கேர்ள்ஸுங்களுக்கு வந்து பீரியட்ஸ்னால பிளட்டு வந்து வெளியேறும். ஆனால் ஆண்களுக்கு இந்த மாதிரி கிடையாது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாய்ஸ்க்கு வந்து நிறைய இரும்பு சத்து வந்து இருக்கும். ஸோ இதனால் வந்து நம்மளோட இரும்பு சத்தோட அளவை வந்து இது குறைக்க ஹெல்ப் பண்ணும். இதனால் வந்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்துக்கு வந்து எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ்லேருந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வரையும் நமக்கு வந்து குறையும். ஸோ இதனால் வந்து நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? அடுத்தது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாடி வந்து நல்லா வந்து மேம்படும். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி எம்எல் வந்து பிளட்டு வந்து டொனேட் பண்ணுறதுனால நம்மளோட பாடியில் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி கலோரி வந்து பேர்ன் ஆகுது. இப்படி பேர்ன் ஆகுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெயிட்டும் வந்து ரெடியூஸ் ஆகும், ஆஸ் வெல் அஸ் வந்து பாடியோட ஹெல்த்தும் மேம்படும். இதுக்கடுத்து என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து கேன்சரோட அளவு வந்து ரொம்ப குறையுது. ஸோ பிளட் டொனேட் பண்ணுங்கள், கேன்சரோட லெவலை வந்து ரொம்ப வந்து ரெடியூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அது வந்து மேம்படுது. எப்படிடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களோட மண்ணீரல் இருக்குல்ல, அது வந்து புத்துயிர் பெறும். புத்துயிர் பெற்று புதிய பிளட் செல்ஸ்லாம் வரப்போ நம்மளோட பிளட்டு வந்து ரொம்ப வந்து பியூராக இருக்கும், நல்லா இருக்கும். நம்மளோட உறுப்பு எல்லாமே வந்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரத்த தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து ஒரு பிளட் டொனேஷன் சென்டருக்கு வந்து போகிறீங்க அப்படின்னா, அவங்க கேட்குற ஒரு த்ரீ கொஷின்ஸ் வந்து என்னென்னு கே பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து நல்லா தூங்குனீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய தண்ணி வந்து குடிக்க சொல்லுவாங்க அந்த டைமில். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க, இல்லை லஞ்சுனா எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க, ஒரு டூ ஹவர்ஸ் பிஃபோர் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாடியோட ஹீமோக்ளோபின் லெவல் வந்து என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. இது செக் பண்ணுறதுக்கு வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மால் ஒரு நீடில் மாதிரி இருக்கும், ஒரு ஊசி மாதிரி இருக்கும். அதை எடுத்து உங்களோட விரலில் வந்து குத்திட்டு அந்த ஒரு சொட்டு பிளட்டு வந்து அவங்க எடுத்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ கேர்ள்ஸ்க்கு எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும். இதே பாய்ஸ்க்கு வந்து தேர்ட்டீன்லேருந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் வந்து அதுக்கு மேலே இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ண முடியாது. அதே மாதிரி உங்களோட வெயிட் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி அஞ்சு கிலோக்கு மேலே தான் உங்களோட வெயிட் வந்து இருக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ணுறதுக்கு தகுதியானவர். ஓகேவா? இப்போ வந்து நன்கொடை கொடுக்குறப்ப, இப்போ பிளட் டொனேஷன் கொடுக்குறப்ப அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாடியோட டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிப்பாங்க. உங்களுக்கு எந்த நோயும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட கை left hand or right hand அதில் வந்து நரம்பு வந்து எங்கே தெரியுதுன்னு பார்த்துட்டு அங்கே வந்து ஊசியை வந்து குத்தி உங்களோட பிளட்டு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும் எடுப்பாங்க. உங்கள் கையில் வந்து ஒரு ஸ்பாஞ்ச் பால் கொடுத்துருவாங்க. அதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட பிளட்டு வந்து கீழே இருக்க அந்த சேகரிப்பு பையில் வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஃபிஃப்டி எம்எல்லேருந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி எம்எல் வரைக்கும் பிளட் டொனேஷன் வந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உடனே வந்து எழுந்துக்க கூடாது. உங்கள் கையை வந்து கொஞ்சம் நேரம் மடக்கியே வச்சிருக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வச்சிங்கன்னா அப்போ தான் உங்கள் பாடியில் இருக்க பிளட்டு வந்து சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக ப்ராப்பராக மறுபடியும் ஆகும். அப்போ தான் வந்து நீங்கள் மயக்கம் அடையாமல் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்னடா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் இடத்துல அந்த பிளட் டொனேஷன் பண்ண இடத்துல வந்து அந்த ஊசியை ரிமூவ் பண்ணி முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து பிளாஸ்டர் வந்து அந்த இடத்துல ஒட்டுவாங்க. அப்போ தான் வந்து அந்த இடத்துல வந்து பிளட்டு வந்து வெளியே வராமல் இருக்கும். ஓகேங்களா? பிளாஸ்டர் ஒட்டுனதுக்கப்புறம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அங்கேயே உங்களை வந்து படுக்க வைப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து உங்களை எழுந்து போக சொல்லுவாங்க. ஓகேங்களா? போக சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிஸ்கட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஜூஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த இடத்துலேயே சாப்பிட்டுடுங்க. Because சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களோட பாடியில் இருக்க அந்த தண்ணியோட தண்ணி வந்து அதிகமாகும். அது போல் வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கேர்னஸ் வந்து ரொம்ப இருக்காது. அதுக்கப்புறம் twenty four to forty eight ஹவர்ஸ்க்கு வந்து நிறைய தண்ணி குடிங்க. அதுக்கப்புறம் ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் ஹவருக்கு வந்து ஸ்மோக் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு எயிட் எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு வேளை வந்து தலை சுற்றுது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு வந்து ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்தீங்கனாலே எல்லாம் சரியாயிடும். கொஞ்சம் நிறைய தண்ணி குடிங்க கொடுத்து முடிச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஊசி குத்துன இடத்துல ரொம்ப பெயினாக இருந்துச்சுன்னா ஒரு ஐஸ் கட்டி வைங்க, சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து ஹெவி ஒர்க் அவுட் பண்ணாதீங்க. நீங்கள் ஜிம் போகிறவராக இருந்தீங்க ஹெவி ஒர்க் அவுட் பண்ணாதீங்க அந்த டைமில். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து படிக்கட்டெலாம் ஏறாதீங்க, ஓடாதீங்க. ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்பராக ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ்வல் ஒர்க் பண்ணுங்கள். ஆனால் எக்ஸசைஸ் பண்ண போகாதீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பிளட் டொனேஷன் கொடுத்து முடிச்சிட்டுங்க. இதுக்கப்புறம் வந்து என்னென்ன உணவுலாம் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நிறைய தண்ணி குடிக்கலாம். ஓகேங்களா? நிறைய தண்ணி குடிங்க, இல்லைன்னா ஜூஸ் குடிங்க. அதுக்கப்புறம் வந்து பாடியை வந்து ஹைட்ரேட்டாக வச்சுங்க. ஓகேங்களா? எதுக்காகனா பாடி வந்து அந்த டைமில் பிளட் டொனேஷன் கொடுத்து முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் ஒரு four hundred five hundred M L of blood வந்து போயிடுச்சு. அதனால் வந்து நீங்கள் வந்து நிறைய தண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் வந்து குடிக்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அயன் கண்டென்ட்டு ஃபுட்டை வந்து நிறைய சாப்பிடுங்க. என்னடா அயன் கண்டென்ட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நான் லிஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கீரை, சக்கரவள்ளி கிழங்கு, பட்டாணி, ப்ரொக்கோலி, திராட்சை, பேரிச்சப்பழம், அத்திப்பழம், தர்பூசணி, இதெல்லாம் வெஜிடேரியன் இருக்குது. நான் வெஜிடேரியனுக்கு வந்து என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்கு, சிக்கன், மட்டன், ஃபிஷ், எறா, இது எல்லாமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் விட்டமின் சி இருக்க ஃபுட்டை வந்து நிறைய எடுத்துங்க. விட்டமின் சி இருக்க ஃபுட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்கள் மற்றும் பழச்சாறு அது வந்து நிறைய சாப்பிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு வேளை பிளட் டொனேஷன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தவிர்க்கணும். என்னென்னலாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை சாப்பிடக்கூடாது. அது என்னடா கொழுப்பு நிறைஞ்ச உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப French fries, ice cream, burger, pizza இதெல்லாம் வந்து நிறைய சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இரும்பு சத்து தடுப்பான்கள், இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க இரும்பு சத்தை வந்து உறிஞ்சிற சில உணவுலாம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தேநீர், காஃபி, சாக்லேட், ரெட் ஒயின், பால், சிட்ரஸ், தயிர் இதெல்லாம் வந்து சாப்பிடாதீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு வேளை ரத்தம் தானம் பயன் பண்ண போகிறீங்க, நீங்கள் வந்து இதுக்கு வந்து தகுதியானவரா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு கிலோக்கு மேலே தான் உங்களோட வெயிட் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பிளட் டொனேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் பிளட் டொனேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வேளை கேன்சர், ஹார்ட் அட்டாக், அதுக்கப்புறம் லங்ஸ் டிசீஸ், அதுக்கப்புறம் ஹெச்ஐவி, அதுக்கப்புறம் டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல பெரிய பெரிய நோய் இருந்தால் நீங்களாம் வந்து ரத்த தானம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? வேறு என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீவராக இருக்குது, கோல்டாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து காது குத்திருக்கீங்க, இப்போ ரீசெண்டாக தான் வந்து காது குத்துனீங்க, அதுக்கப்புறம் வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து நீங்கள் வந்து பாடியில் வந்து சம் அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இப்படி இருக்கவங்க வந்து ரத்த தானம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? உங்களுக்கு இன்னொரு கொஷின் வரலாம், சுகர் பேஷண்ட் வந்து ரத்த தானம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரத்த தானம் பண்ணக்கூடாது. Because already அவங்க உடம்புல வந்து இன்சுலினோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து அவங்க வந்து ரத்த தானம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? உங்களுக்கு இருக்க ஒரு சில டவுட்டு, நீங்கள் எத்தனை வாட்டி ரத்த தானம் செய்யலாம் அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்கு இருக்கா? ஸோ அதை தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஒருவேளை ரத்த தானம் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா ஃபோர் மந்த்ஸ் ஒன்ஸ் கொடுக்கலாம். இதே பாய்ஸாக இருந்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக த ரத்த தானம் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக இதுக்கு ரிலேட்டடான வீடியோஸ் போடுறேன். So thank you very much. Thank you for வாட்சிங். Thank you so much.
Hi guys, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஹெச்எஸ் பிளட் சென்டரில் இருக்கோம். பிளட் டொனேட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வாங்க போயிட்டு நீ பிளட் டொனேட் பண்ணலாம்.
How long your